ஒன்னும் ரெண்டும் கூட்டினால் என்ன வரும்? 1 + 2 3. 1 2 3. 3 ஆப்பிள் இருக்கு பாருங்க. 3 + 4 ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? கரெக்ட். 3 + 4 7. 1 2 3 4 5 6 7. 7 பேரிக்காய் இருக்கு பாருங்க. 7 pairs. 1 + 5 ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 1 + 5 6. 1 2 3 4 5 6. இங்க பாருங்க, 6 ஆரஞ்சு. 1 + 5 6. 4 + 2 என்ன?
4 + 2 6. பார்க்கலாம் வரீங்களா? 1 2 3 4 5 6. 6 வாழைப்பழம். 4 + 2 6. கரெக்ட். அடுத்த கேள்வி, 4 4 கூட்டினா என்ன வரும்? 4 + 4 8. 1 2 3 4 5 6 7 8. இங்க பாருங்க, 8 செரிஸ். 4 + 4 8. அடுத்த கேள்வி, 7 + 3. 7ஐயும் 3ஐயும் கூட்டினா என்ன வரும்? 7 + 3 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 ஸ்ட்ராபெரிஸ். கரெக்டா சொல்லிட்டீங்க. 7 + 3 10. 9 + 1 என்ன? 9 + 1 10.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10 மாம்பழம். 9 + 1 10. கரெக்ட். அடுத்த கேள்வி, 8 + 4. 8ஐயும் 4ஐயும் கூட்டினா என்ன வரும்? 8 + 4 12. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. 12 ராஸ்பெரிஸ். 8 + 4 12. 5 + 7 என்ன? 5 + 7 அதுவும் 12. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. 5 + 7 12. இங்க பாருங்க, 12 கிவி பழங்கள். கடைசி கேள்வி, 10 + 5 என்ன வரும்?
10 + 5 15. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 11, 12, 13, 14, 15. 10 + 5 15. 15 blueberries பாருங்க. நன்றி, வணக்கம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.